எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் Tractor Wheel YouTube channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales பார்த்தீங்கன்னா பல்வான் ஃபோர்ஸ் பல்வான் ஃபோர் ஹண்ட்ரடுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவே ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்புறம் அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்க போகிற முன்னாடி நம்ம சேனலை வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சிங்க. அப்போ நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. வாங்க இந்த டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்ன டீட்டெயில்ஸ் பார்ப்போம். இந்த ஃபோர்ஸ் பல்வான் ஃபோர் ஹண்ட்ரட் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருது. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. கீர் பாக்ஸ் வந்து உங்களுக்கு சின்க்ரோ மெஸ் கீர் பாக்ஸுங்க. பேலர் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா உங்களுக்கு சூப்பரான வண்டிங்க. நல்ல ஒரு பெட்டர் மைலேஜும் உங்களுக்கு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குங்க. ஃபோர்ஸ் பல்வான் உங்களுக்கு அந்த ஒரு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் உள்ள வண்டிங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிஎன் ஐம்பத்தி ஒன்றுங்க. நாகப்பட்டினம் ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. டபுள் கிளச்சு பவர் ஸ்டேரிங் இருக்கிறனால ரொட்டவேட்டர் யூசேஜுக்கும் மற்றும் உங்களுக்கு பேலர் யூசேஜுக்கும் நல்ல ஒரு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு, இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸு தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ஃபோர்ஸ் பல்வான் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பகோணத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. இன்னும் நேரில் வந்து அனுசரித்து பேசிக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுக்கு ரொம்பவே கம்மியான பட்ஜெட் தாங்க சொல்கிறாங்க. மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வந்து இன்னும் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்தீங்கன்னா வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு நல்ல விலைக்கு உங்களுக்கு வாங்கி தருவாங்க. மேலும் இது போல ஒரு இன்னொரு Tractor sales. நன்றி, வணக்கம்.